Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஐம்பதுக்கும் குறைவானவர்களே உயிருடன் இருக்கிறார்கள், கவலையில் இஸ்ரேல் அமெரிக்கா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. காசாவில் கமாஸ் வைத்திருப்பதாக நம்பப்படும் நூற்றி பதினாறு பணைய கைதிகளில் ஐம்பது பேர் மட்டுமே இன்னும் உயிருடன் இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் மதிப்பிடுகின்றனர் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க உளவுத்துறையின் கலவையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த மதிப்பீடு இறந்த பணைய கைதிகளின் எண்ணிக்கையை அறுபத்தி ஆறாக வைக்கிறது. இது இஸ்ரேல் பகிரங்கமாக உறுதிப்படுத்தியதை விட மிக அதிகமான எண்ணிக்கையாகும். காசாவில் செயல்படும் துருப்புக்களால் பெறப்பட்ட உளவுத்துறை மற்றும் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் சிறைப்பிடிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு பணைய கைதிகள் இறந்ததை ஐடிஎஃப் உறுதிப்படுத்தியுள்ளது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுடன் பேசிய பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றத்திற்கான மருத்துவ குழுவின் தலைவர் ஹஹாய் லெனின் கூறுகையில், மிகவும் கவலைப்படுவதற்கு காரணம் இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு வாரமும் அதிகமான பணைய கைதிகள் இறப்பது அல்லது ஆபத்தில் சிக்குவது அல்லது மிகவும் நோய்வாய்ப்படுவது போல் தெரிகிறது என்று அவர் கூறுகிறார். பிரதமர் அலுவலகம் மற்றும் ஐடிஎஃப் இரண்டும் உண்மையான மதிப்பீடு குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டன. மறுபுறம் ஹிஸ்புல்லாவிற்கு அஞ்சும் சைப்ரஸ் குற்றச்சாட்டுகளை மறுத்த செய்தி தொடர்பாளர் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஹிஸ்புல்லா தலைவர் வெளியிட்ட அறிக்கைகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் யதார்த்தத்துடன் ஒத்துப்போவதில்லை என்றும் சைப்ரஸ் ஒருபோதும் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்றும் சைப்ரஸின் அரசாங்க செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். புதன்கிழமை லெபனான் மற்றும் இஸ்ரேலிய கடற்கரைகளுக்கு மேற்கே கிழக்கு மத்திய தரைக்கடலில் அமர்ந்திருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினரான சைப்ரஸுக்கு நஸ்டர்லா ஒரு எச்சரிக்கையை விடுத்தார். சைப்ரஸில் இஸ்ரேல் ராணுவ பயிற்சிகளை நடத்துகிறது என்ற தகவல் அந்த குழுவிடம் உள்ளது என்று கூறினார். சைப்ரஸ் ஜனாதிபதி நிகோஸ் ஹிரிஸ்டோடா லிட்ஸ் தனது தீவு நாடு பிராந்தியத்தில் எந்தவொரு ராணுவ நடவடிக்கைகளிலும் எந்த வகையிலும் ஈடுபடவில்லை என்றும் கூறினார். வியாழக்கிழமை செய்தி தொடர்பாளர் கான்ஸ்டாண்டினோஸ் லெட்டிம்பியோடிஸ் கூறினார், லெபனானுடன் எங்கள் உறவுகள் இன்னும் சிறப்பாக உள்ளன. மூன்றில் இரண்டு பங்கு உயிரை இழந்ததா காசா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. சாலைகள், பொது வசதிகள், பூங்காக்கள், நீர் கிணறுகள் மற்றும் கழிவு நீர் குழாய்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய காசா பகுதியின் அறுபத்தி ஏழு வீத உட்கட்டமைப்பு அக்டோபர் ஏழாம் தேதி ஆக்கிரமிப்பு தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலிய படைகள் அழித்துவிட்டதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு அனைத்து நீர் கிணறுகள் மற்றும் கழிவு நீர் விசை இயக்க குழாய்களை முற்றிலுமாக அழித்ததாகவும் ஆக்கிரமிப்பு உட்கட்டமைப்பை அழித்ததாலும் எரிபொருள் குறைவதாலும் எட்டு மாதங்களாக கழிவு நீர் உந்தி செயல்முறை நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனால் காசா பகுதியின் பெரிய பகுதிகள் கழிவு நீரால் நிரம்பி வழிகின்றன. இஸ்ரேலிய குண்டு வெடிப்பு மற்றும் எரிபொருள் குறைவு காரணமாக தொன்னூறு வீத கிணறுகள் நிறுத்தப்பட்ட பின்னர் காசா பகுதியின் அனைத்து பகுதிகளும் தண்ணீர் இல்லாமல் இருப்பதை அது உறுதிப்படுத்தியது.
இந்தியர்கள் எண்பது பேர் உட்பட தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு ஹஜ் ஜாத்திரிகள் மரணம். மக்காவில் கடும் வெப்ப அலை வீசி வரும் நிலையில் ஹஜ் புனித பயணம் மேற்கொண்டு பல்வேறு நாட்டை சேர்ந்த தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு பயணிகள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் எண்பது இந்தியர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பலரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் அவர்களை தேடும் பணியில் உறவினர்கள் ஈடுபட்டுள்ளனர். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான ஹஜ் புனித ஜாத்திரை ஜூன் பதினாலில் தொடங்கியது. தியாக திருநாளை கொண்டாடும் வகையில் சவுதி அரேபியாவில் உள்ள புனித நகரமான மெக்காவில் இந்த ஆண்டு பதினெட்டு லட்சம் பேர் வரை திரண்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு சவுதி அரேபியாவில் கடும் வெப்பம் நிலவி வருகின்றது. வெப்ப தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மெக்காவில் நாள்தோறும் ஐம்பது டிகிரி செல்சியஸை கடந்த வெப்பம் பதிவாகி வருகின்றது. இதனால் வெப்பம் தாங்க முடியாமல் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதில் அறுநூறு பேர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் மேலும் ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான எகிப்து நாட்டவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் தேடி வருவதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலிய தாக்குதலில் முக்கிய தளபதி கொலை, கமாஸ் கண்டனம் என்கிறதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. சமீபத்திய போர் புதுப்பிப்பில் இஸ்ரேலிய ராணுவம் கமாஸின் நுக்பா படைகளின் படை தளபதியை கொன்றுள்ளதாக கூறியுள்ளது. இந்த கொலை இஸ்ரேலிய விமான தாக்குதலால் நடத்தப்பட்டதாக ஐடிஎஃப் மேலும் கூறியது. அவர் ஃபெயிட் ஹனூன் பகுதியில் ஹமாஸின் துப்பாக்கி சுடும் நடவடிக்கைகளை மேற்பார்வையாகவும் அக்டோபர் ஏழாம் தாக்குதலில் பங்கேற்றதாகவும் ஐடிஎஃப் கூறியது. இஸ்ரேலிய துருப்புக்கள் மற்றும் போர் விமானங்கள் கடைசி நாளில் ரஃபா மற்றும் மத்திய காசாவில் மேலும் பல போராளிகளை கொன்றன என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸை புழுகும் டேனியல் ஹகாரி இஸ்ரேல் அரசாங்கம் உடனடி பதில். ஹமாஸ் படைகளை மொத்தமாக ஒழிப்பதாக இஸ்ரேல் கூறுவது மக்களின் கண்களில் மண்ணள்ளி வீசுவது போன்றது என்று டேனியல் ஹகாரி மேலும் இஸ்ரேல் தரப்பால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்றால் ஹமாஸ் படைகளை ஒழிப்பது சாத்தியமற்றது என்றார். ஹமாஸ் என்பது ஒரு சித்தாந்தத்தை நம்மால் ஒருபோதும் அகற்ற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கருத்தானது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனிடையே தளபதி டேனியல் ஹகாரியின் கருத்துக்கள் இஸ்ரேலில் பூகம்பத்தை கிளப்ப பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் இதற்கு உடனடியாக பதிலளித்துள்ளது. மேலும் ஹமாஸ் படைகளை ஒழிக்கும் மட்டும் காசா மீதான தாக்குதல் தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேல் ராணுவத்தால் மட்டுமே ஹமாஸ் படைகளை ஒழிக்க முடியும் என்றும் அது கொள்கை முடிவு எனவும் பிரதமர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. பின்லாந்து எல்லையில் குவிக்கப்படும் படைகள் புதிய போர் முனைப்பில் புடின். இஸ்ரேலிய அண்டை நாடான உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடுத்தது. இன்னும் சண்டை நடைபெற்று வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் உக்ரைன் நேட்டோ படையில் சேர விருப்பம் தெரிவித்ததுதான். அப்படி செய்தால் ரஷ்ய நாட்டிற்கு அது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என புடின் கருதினார். இதனால் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பிடித்து இரண்டு நாட்டிற்கும் இடையில் பாதுகாப்பு பகுதியாக வைத்துக் கொள்வதற்கான போர் தொடுத்ததாக கூறினார். உக்ரைன் மீது போர் தொடுத்த ரஷ்யா பின்லாந்து எல்லையிலும் ராணுவ தளங்களை அமைத்து வீரர்களை குவித்திருந்தது. இதனால் தங்கள் மீதும் போர் தொடுக்க வாய்ப்புள்ளதாக மற்றொரு அண்டை நாடான பின்லாந்து கருதியது. இதனால் பின்லாந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நேட்டோவில் இணைய விண்ணப்பித்தது. இதன் காரணமாக பின்லாந்து எல்லையில் ரஷ்யா தனது படைகளை குவித்தது. ஆயுதங்களையும் பின்லாந்து எல்லையில் மறைத்து வைத்திருந்தது. இதனால் ஒரு பதற்றமான சூழ்நிலைதான் நிலவி வந்தது. இந்த நிலையில் தற்போது பின்லாந்து எல்லையில் குவிக்கப்பட்டிருந்த துருப்புக்களில் எண்பது சதவீதத்தை உக்ரைன் நோக்கி நகர்த்தியுள்ளதாக பின்லாந்து புலனாய்வுத்துறை கூறியதாக அங்குள்ள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் உபகரணங்களையும் நகர்த்தியுள்ளது தெரிய வந்துள்ளது. உக்ரைன் மீது தற்போது முழு வீச்சாக ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் வீரர்கள் தேவை என்பதால் நகர்த்தி இருக்கலாம் என கருதப்படுகிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.